படித்து வேலையில்லாமல் இருக்கும் இளம் வயதினருக்கு தமிழ்நாடு அரசு மற்றும் மத்திய அரசு இணைந்து பல்வேறு தொழில் பயிற்சிகளை கொடுக்கின்றன.
அதில் பங்கேற்பவர்களுக்கு நிதியுதவியும் கொடுக்கப்படுகிறது.
அந்த வகையில் பத்தாம் வகுப்பு முடித்தவர்களுக்கு ஆண்டுக்கு அறுபத்தாறாயிரம் ரூபாய் ரூபாய் உதவித் தொகையுடன் தொழிற்பயிற்சியும் வழங்கப்படுகிறது. அதனை பெறுவது எப்படி என்பதை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். ஷூ இது தொடர்பாக சென்னை மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.
இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளித்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி தருவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன.
இளைஞர்களுக்கான திறன் பயிற்சி அளித்து தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நோக்கில் நான் முதல்வன் ஃபினிஷிங் ஸ்கூல் என்எம்எஃப்எஸ் மற்றும் பிஎம்ஐஎஸ் பயிற்சி இன்டர்ன்ஷிப் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. ஜூன் நான் முதல்வன் ஃபினிஷிங் ஸ்கூல் திட்டம் பதினாறு முதல் முப்பத்தைந்து வரை வயது வரை உள்ள வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து தொழில் வாய்ப்பிற்கு தகுதியானவர்களாக உருவாக்கும் திட்டமாகும். குறுகிய கால பயிற்சி வழங்கி தொழில் சந்தையில் அவர்களை தகுதிப்படுத்தும் நோக்கில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் நிறுவனங்களுக்கு தங்களது தொழில்முறை திறன்களுக்கேற்ப பணியாளர்களாக உருவாக்கிக் கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கின்றது. வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு தொழில் தரம் வாய்ந்த பயிற்சி, வேலை வாய்ப்பு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்படும். தில் பங்கேற்க விரும்புபவர்கள் H T T P முக்காற்புள்ளி சாய்கோடு சாய்கோடு C N D D D S K L L dot T N dot G O V dot I N skill wallet என்ற இணையதளம் மூலம் பயிற்சி பெற விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் தேவையான ஆவணங்களை தயார் செய்து சமர்ப்பிக்க வேண்டும்.